ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரிகளின் சதிகளை முறியடித்து தாறுமாறான வெற்றியை பெறப்போகும் சிம்ம ராசி. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்ம ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத துல்லியமாக சொல்லியிருக்கேன். இது வேற எந்த பதிவுலையும் இவ்வளவு துல்லியமாக சொன்னது இல்லதா சொன்னது இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து சிம்ம ராசிக்கு கிரகங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா சிம்ம ராசிக்கு முக்கிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இவங்க வந்து மிக சிறப்பான நிலையில அமைஞ்சிருக்காங்க. இதை வந்து ஒரு நல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் புரியும். சிம்ம ராசிக்கு எப்படி பார்த்தாலும் இந்த முக்கிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவானுடைய சஞ்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக சிறப்பாக இருக்குது. அதனால தான் நிறைய பதிவுகளை சொல்கிற மாதிரி சிம்ம ராசிக்கு வந்து கிரகங்கள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நான் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், எல்லாருக்கும் புரியும். பொதுவாக சிம்ம ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது, அது எப்படி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். கடைசி வரையும் நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு விஷயம் புரியும். இப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு? உங்கள் ராசிக்கு பதினொன்னுல லாபஸ்தானத்தில் இருக்காரு. இப்போ ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையும் இருப்பார். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. இதுக்கு அடுத்து சனி பகவான் எங்கே இருக்காரு? ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. அஷ்டம சனியாக இருக்காரு. அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்கள் ராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறத அந்த விளக்கத்தை நான் இப்போ சொல்கிறேன், இந்த பதிவில் சொல்கிறேன். இதுக்கு அடுத்து உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்காரு. ராசியில கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான். இப்படி முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில உங்களுக்கு பலன்கள் வந்து எப்படி மிகப்பெரிய சாதகமான நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நான் தெளிவாக சொல்கிறேன்.
குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பாருங்க பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. பொதுவா ஒரு ராசிக்கு லாபஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, எப்ப கோச்சார ரீதியா அந்த கிரகம் வந்தாலும் நிச்சயமா நல்ல பலனை தான் கொடுக்கும். ஒரு எதிர்பாராத உழைப்பு உழைப்பை விட அதிக பலனை கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா பதினோராம் இடம். அதே போல உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம். அப்படி இருக்கிற குரு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசுவை பார்த்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அங்க ராகு இருக்கார். கோச்சார ராகு அங்கதான் இருக்காரு. ஏழாம் இடத்துல ராகு. அந்த ராகுவையும் குருவோட பார்வை வந்து பார்க்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் பார்வையா உங்க ராசிக்கு ஐந்தாம் பார்வையா குரு எங்க பார்க்கிறாருன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடம். இந்த மூணாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் எப்படி எப்பேற்பட்ட வெற்றியை கொடுப்பார்? பொதுவா குரு பகவான் வந்து பார்வை படுற இடத்த வந்து விருத்தி அடை செய்வார். அவர் பார்க்கிற இடமெல்லாம் பாருங்க, உங்க ராசிக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், ஜெயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே போல தகவல்கள் கொடுக்கறதுல மூன்றாம் இடம் ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கும். அங்க குரு பார்க்கும்போது நல்ல தகவல் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஐந்தாம் இடம், ஐந்தாம் பார்வையை பார்க்கக்கூடிய இடம் வந்து மூன்றாம் இடமா இருக்குது. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்ல செய்திகளே கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல மற்றவர்களுடன் இணக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதே போல மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது. பேப்பர்னு சொல்லலாம், ஒரு கையெழுத்து போடுறதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க, அது வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போகிறதுக்கு செய்கிற உங்கள் செய்கிற விஷயம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது எழுத்து, அதே போல் படிக்கிற பேப்பர், டாக்குமெண்ட், இதெல்லாம் சொல்லக்கூடியது. இந்த விஷயங்களை உங்களுக்கு எதிராக ஒருத்தர் செஞ்சால் கூட அது உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா குருவோட ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்குது. இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மிக அதிக நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு சொல்ல வேணாம், அரசியல் எதிரிகளை துவம்சம் செய்யும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே போல் பல சொத்து, இந்த இடம், நிலம் இந்த மாதிரி வாங்கி விற்கிறவங்களுக்கு, ஏன்னா டாக்குமெண்ட்டோட தொடர்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு, அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா குருவோட பார்வை வந்து அந்த மூணாம் இடத்துல இருக்கும்போது மருத்துவம் சம்பந்தமான துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பேர் உண்டாகும். எடுக்கிற காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். இப்போ அவருடைய ஏழாம் பார்வையை பாருங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. குழந்தைகள் ஸ்தானம், அதே போல் வெற்றி ஸ்தானம், அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய தான் ஸ்தானம், புகழை சொல்லக்கூடிய தான் ஸ்தானம். இப்போ இந்த பதி அஞ்சுங்கிற புகழ் வந்து லாபமாக வரும். ஏன்னா பதினோராம் இடத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. பதினொன்று அஞ்சு கனெக்ட் ஆகும்போது நிச்சயமாக ஒருத்தர் மிகப்பெரிய அளவுக்கு புகழ் பெறுவார். இப்போ இந்த சமயத்தில் சினிமா துறையில் இருக்கிறவங்க, வேறு துறையில் வந்து தன்னுடைய இமேஜை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சிம்ம ராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் தான் புகழை கொடுக்கக்கூடியது. இந்த ஐந்தாம் இடம் பதினோராம் இடத்தோட கனெக்ட் ஆகும்போது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி பெரிய புகழை கொடுத்துரும். இதுக்கு அடுத்து பாருங்க, குரு பகவானோட பார்வை ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒழுகுது. ஏழாம் இடம் அப்படிங்கையில ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல போறேன், அதனால உன்னிப்பா கேளுங்க. ஏழாம் இடத்துல ராகு, அப்ப ராசியில கேது. இது ரெண்டையும் வச்சுதான் நிறைய பேர் சிம்ம ராசிக்கு சரியில்லைங்கிறாங்க. அதோட விளக்கத்தை வந்து தெளிவா நான் இப்ப சொல்றேன். எப்பவுமே ராகு கேதுங்கிறத நீங்க பயப்படாதீங்க. அவங்க வந்து அவங்களுடைய தன்மையை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, எந்த ராசியில இருக்காங்களோ அந்த கிரகத்தோட தன்மையை தான் வெளிப்படுத்துவாங்க. இப்ப உங்கள் ராசியில் கேது இருக்காரு. அவர் வந்து எந்த கிரகத்தோட தன்மையை வெளிப்படுத்துவார்னு உங்களுக்கே தெரியும். சிம்ம ராசி சூரியனோட தன்மையை வெளிப்படுத்துவார். அதுக்கான பலன்கள் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பாயிண்ட்டை சொல்லிடுறேன். இப்போ ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. ஏழுல வந்து அது சனீஸ்வரரோட வீடு, சனி பகவான் வீடு, ஏழாம் வீடு. அது ரெண்டையும் வந்து ராகு பகவான் தன்னுடைய காரகத்துவ காரகத்துவம் தன்னுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி வெளிப்படுத்துவார். இப்ப இது ரெண்டுக்கு நான் பலன் கொண்டு வரேன். இந்த ராகுவை குரு பார்க்கிறாரு. அப்ப ஏழாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கு. இப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டம் நிறைந்த இடம், ஒரு மார்க்கெட் சொல்லலாம். கல்யாணம் நடக்கிற இடத்துல கூட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். அது போல் ஒரு பெரிய அரசியல் தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு மீட்டிங் போல. இப்படி ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய இடம். அந்த மக்கள் செல்வாக்கு, மக்களோட தொடர்பு. இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறவங்கெல்லாம் ஜெயிக்கணும்னா மக்கள் தொடர்பு அதிகம் இருக்கணும், மக்களோட கூட்டம் அதிகம் இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, கடை வச்சிருக்காரு, சாதாரண டிபார்ட்மெண்ட் மளிகை கடையில இருந்து மிகப்பெரிய ஹைப்பர் ஸ்டோர் வரையும் வச்சுருக்கவங்களுக்கு கூட்டம் வரணும். சினிமா தேட்டர் வச்சுருந்தாலும் கூட்டம் வரணும். இப்படி மக்களோட கூட்டம் இருந்தால் தான் வருமானம் அதிகரிக்கும். அப்போ ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து அதிக அளவு மக்கள் செல்வாக்கு இருந்தால் தான் அவருக்கும் வந்து வெற்றி கிடைக்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்களேன், மக்களை அதிக மக்களை சொல்லக்கூடியது சனி பகவான். அப்போ சனி பகவான் வீட்டில் தான் ராகு இருக்காரு. அப்போ அதிக அளவுக்கு மக்கள்ல வந்து ஆதரவு கொடுக்க வைப்பார். குரு பார்க்குறாருல, ஆதரவு தான் கொடுக்க வைப்பார். மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்க வைப்பார். ஏழாம் இடத்துல ராகு, அது சனியோட வீடு, அங்க குருவோட பார்வை. புரியுதா? தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க மிகப்பெரிய அளவுக்கு தாறுமாறான வெற்றி அடைவாங்க. ஒரு கம்பெனி நிர்வாகத்தில் இருக்கிறவங்க சாதாரண வேலையிலேருந்து தலைமை இடத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா தலைமைங்கிறது மற்றவங்களை கூட்டமாக வச்சு க அவங்கள மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு தலைமை நிர்வாகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த தன்மை வந்துடும் ஏழாம் இடத்துல. இப்ப ராசியில் இருக்க கேதுக்கு வந்துடுவோம். எல்லாரும் கேது ராசியில் இருக்கவும் சிம்ம ராசிக்கு அப்படி இப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது சூரியனோட தன்மையை வெளிப்படுத்துவார். எப்படின்னா, ராகு கேது எப்பவுமே தன்னுடைய குணத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, எந்த ராசியில் இருக்காங்களோ இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சூரியனோட தன்மை வெளிப்படுதுன்னா இவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவியே இல்லாதவங்களுக்கு பதவி கிடைக்கும். பதவியில் இருக்கிறவங்க இன்னும் பெரிய பதவிக்கு போவாங்க. அப்ப எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை வந்து சூரியனுக்கு உண்டு. சூரியன் தான் எப்பவும் ஜெயிக்கும். சூரியன் தோக்காது எங்கேயும். சிங்கம் தான் ஜெயிக்கும். காட்டுல சிங்கம் தான் ஜெயிக்கும். அப்ப கேது என்ன செய்வாரு? சூரியனா மாறிட்டாரு. சூரியன் தான் ஜெயிக்கும். சிங்கம் சிங்கம் தான் ஜெயிக்கும். சிங்கம் போய் எவ்வளவு பெரிய அதோட பலம் படைத்த மிருகங்கள்கிட்ட கூட தோக்காது. அதுதான் கேது வந்து இப்ப சிம்ம ராசிக்கு ராசியில இருக்கிறதுக்கான பலன். ஆனா கேது வந்துட்டாரு கெடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவேணா. நம்ம எப்படி வேணாலும் பலன்களை சொல்லலாம். ஆனா அது நல்ல நல்ல பலன்களாகவும் இருக்கக்கூடாதா? இருக்கும். ஏன்னா கேதுங்கிறவர் வந்து தனிமைப்படுத்தக்கூடியவர். தனிமைனா என்ன? தனிமைனா ஏதோ சாமியார் மட்டும் கிடையாது. ஒரு பேங்க்குன்னு எடுத்தீங்கன்னா ஒரு மேனேஜர் தனியாக தான் இருப்பார். வேலை பார்க்குறவங்க தான் கூட்டமாக இருப்பாங்க. அப்போ அங்கே உயர்ந்தவங்க யாரு? மேனேஜர் தான். அதே போல் ஒரு ஓனர் கம்பெனியில் ஒரு ஜென்ரல் மேனேஜரோ இல்லை ஓனரோ எம்டிஏவோ இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்கெல்லாம் தனியாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்கள வந்து தனிமைப்பட்டாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்கன்னு அர்த்தமா? அவங்க எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து செய்யக்கூடிய பலன். கேதுக்கு நம்ம எப்படி வேணாலும் பலன் எடுக்கலாம். ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் கேது வந்து தான் இந்த கொரோனாவில் வந்து எல்லாத்தையும் தனிமைப்படுத்தினார்னு. அப்போ பாருங்க, சம்பளம் இல்லாமையே வே அதாவது வேலை பார்க்குறவங்க வேலைக்கு போகாமலே சம்பளம் வாங்கினாங்க. அதாவது சாதாரண வேலை பார்க்குறவர் கூட வேலை பார்க்காம சம்பளம் வாங்குறாருன்னா அவர் தனக்குன்னு யார்கிட்டையும் அடிமையாக இல்லாமல் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவராக மாறிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு சிறப்பு நிலை கிடைச்சிருது. ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஏதோ ஒரு வகையில் அந்த நேரத்தில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. பிஸ்னஸ்லாம் நடக்காமல் இல்லை. பெரிய பெரிய கம்பெனிகள் இது கூட வந்து ஓரளவுக்கு அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதனால கேது வந்து எல்லாத்தையும் கெடுத்துட மாட்டார். அது ஒரு நன்மையான விஷயங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மறைமுகமான நன்மையான விஷயங்கள். இப்போ சனி பகவான் வந்து எட்டில் இருக்காரு. இதை தான் நான் மெயினாக சொல்ல வரேன். எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து அஷ்டம சனி நடத்துகிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் இப்போ கரண்ட்ல உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க பல தடைகள், பல விஷயங்கள். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார். அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அவருடைய ஒன்பதாவது பார்வையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேக்கு அப்புறம் சனி பகவானை பார்த்துருவாரு. உங்களுடைய அஷ்டம சனி தகர்க்கப்படும். உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க யாருமே செயல்பட முடியாது. ஏன்னா எல்லா கதவுகளும் அப்போ அடைக்கப்பட்டு விடும். உங்களுக்கு எதிரியே இல்லாமல் போயிடுவாங்க. உங்களுக்கு ஆரம்பத்திலேயே எல்லா கிரகங்களும் சரியா இருக்கு. அதுக்கப்புறம் மேக்கு அப்புறம் குரு பகவானுடைய தன்மை வந்து அஷ்டம சனியை சரி பண்ணிடுது. தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு கொடுக்கும். இதை வச்சு தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு எதிராக எந்த சதிகள் நடந்தாலும் தாறுமாறான வெற்றியை தடுக்க முடியாது. இந்த வெற்றியை சிம்மராசி கண்டிப்பாக பெறதான் போகுது. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.